புலமைச் சிகரம் அமரர் வே. அன்பழகன் ஞாபகார்த்தமான தரம் 5 மாதிரி வினாத்தாள்கள் வெளியிடும் சூமூடான வழிகாட்டல் கருத்தரங்கம் 2024 முற்றிலும் இலவசமானது. ஆரம்பம் 11/7/2024.
எதிர்வரும் செப்டம்பர் நடுப்பகுதியில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள தரம் 5 புலமை பரிசில் மாணவர்களுக்கான மாபெரும் இலவச மாதிரி வினாத்தாள்கள் வெளியிடும் கருத்தரங்கம்.
முழுமையான புள்ளிகளை பெறுவதற்கான விசேட செயலமர்வு. தென்மராட்சி மட்டுவிலைச் சேர்ந்த காலஞ்சென்ற இலங்கையின் பிரபல புலமை பரிசில் ஆசிரியர் புலமை சிகரம் வே. அன்பழகன், யாழ் அன்பொழி கல்வி நிலைய நிறுவனர் அவர்களின் ஞாபகார்த்தமாக ஐவின்ஸ் தமிழ் செய்தி இணையதளம் வழங்கும் மற்றுமொரு கல்விப்பணி. பகுதி 2 பல்கோண வினாத்தாள்களின் சங்கமம். மாதிரி வினாத்தாள்கள் கருத்தரங்கு தொடர்பான அட்டவணை. 11/7/2024 யாழ் முன்னணி ஆசிரியரும் யாழ் அறுவடை வெளியீட்டு ஆசிரியருமான திரு சிவ தீபன் வினாத்தாள் வெளியீடு. 12/7/2024 முன்னைய நாள் வினாத்தாள் சூமூடான கருத்தரங்கு மூலம் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படும். 19/7/2024 முல்லை மாவட்ட முன்னணி ஆசிரியர் திரு அ. மதிரூபன் வினாத்தாள் வெளியீடு. 20/7/2024 முன்னைய நாள் வினாத்தாள் சூமூடான கருத்தரங்கு மூலம் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படும். 27/7/2024 மன்னார் மாவட்ட ஆசிரியர் திரு ந. பத்மராஜ் வினாத்தாள் வெளியீடு. 28/7/2024 முன்னைய நாள் வினாத்தாள் சூமூடான கருத்தரங்கு மூலம் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படும். 2/8/2024 அதிபரும் முன்னாள் புலமைச் சுடர் பிரதம ஆசிரியருமான திரு தி. திலீப்குமார் வினாத்தாள் வெளியீடு. 3/8/2024 முன்னைய நாள் வினாத்தாள் சூமூடான கருத்தரங்கு மூலம் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படும். 9/8/2024 புலமை தேடல் வெளியீட்டு ஆசிரியர் திரு சே. நிஷாந்தன் வினாத்தாள் வெளியீடு. 10/8/2024 முன்னைய நாள் வினாத்தாள் சூமூடான கருத்தரங்கு மூலம் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படும். 16/8/2024 திருமலை மாவட்ட முன்னணி ஆசிரியரும் யாழ் பாரதி யாழ் ஆசான் ஆசிரியருமான திரு அ. ஜெயநேசன் வினாத்தாள் வெளியீடு. 17/8/2024 முன்னைய நாள் வினாத்தாள் சூமூடான கருத்தரங்கு மூலம் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படும்.
23/8/2024 யாழ் முன்னணி ஆசிரியரும் குறிஞ்சி வெளியீட்டு ஆசிரியருமான திரு சன் சுதர்சன் வினாத்தாள் வெளியீடு. 24/8/2024 முன்னைய நாள் வினாத்தாள் சூமூடான கருத்தரங்கு மூலம் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படும். 30/8/2024 கொழும்பு மாவட்ட முன்னணி ஆசிரியரும் பம்பலப்பட்டி இந்து கல்லூரி ஆசிரியருமான திரு எஸ். சந்திரபவன் வினாத்தாள் வெளியீடு. 31/8/2024 முன்னைய நாள் வினாத்தாள் சூமூடான கருத்தரங்கு மூலம் சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படும். 3/9/2024 யாழ் பிரபல ஆசிரியரும் புலமை ஒளி புலமை ஆரம் ஆசிரியருமான அளவையூர் திரு கே. ஜெயரமணன் வினாத்தாள் வெளியீடு. 4/9/2024 பூரணமான புள்ளியிடல் திட்டம் மட்டும் வெளியிடப்படும். 5/9/2024 ஜாஃப்னா எஜுகேஷன் யூடியூப் சேனல் பிரதம ஆசிரியர் SKRின் வினாத்தாள். 6/9/2024 பூரணமான புள்ளியிடல் திட்டம் மட்டும் வெளியிடப்படும். 7/9/2024 யாழ் பிரதம ஆசிரியர் திரு பி. பத்மநேசன் அவர்களின் வினாத்தாளும் புள்ளியிடல் திட்டமும் வெளியிடப்படும். சூம் கருத்தரங்கு நேர விவரங்களை கருத்தரங்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள முடியும். இச்சேவையின் பூரண பயனை பெற பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியவை: 1. 11/7/2024 முதல் எம்மால் வெளியிடப்படும் வினாத்தாள்களை டவுன்லோட் செய்து பிரதி எடுத்து பிள்ளைகளை கொண்டு செய்வித்தல் வேண்டும். 2. எம்மால் வெளியிடப்படும் புள்ளியிடல் திட்டத்திற்கு அமைவாக திருத்தம் செய்து புள்ளியிட வேண்டும். 3. உரிய கருத்தரங்கு நாட்களில் எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் வெளியிடப்படும் சூம் லிங்க் ஊடாக உரிய நேரத்தில் கருத்தரங்கில் இணைந்து சந்தேகமான வினாக்களின் விடைகளை கேட்டறிய முடியும். கருத்தரங்கின் போது பெற்றோர் அருகில் இருப்பது அவசியமாகும். கருத்தரங்கானது பெரும்பாலும் இரவு வேளையில் 7:30 மணி தொடக்கம் 9:30 மணி வரை இடம்பெறும். இந்த வழிகாட்டுதல் சேவையை பெற விரும்புபவர்கள் 076 74 61 066 அல்லது 077 60 44 212 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து உடனுக்குடன் இக்கருத்தரங்கு தொடர்பான தகவல்களையும் வினாத்தாள்களையும் கருத்தரங்கு நேரங்களையும் ஏனைய விவரங்களையும் பெற முடியும்.
மேலதிக விவரங்களுக்கு கருத்தரங்கு பொறுப்பாசிரியர் 076 74 1066 iVins Tamil. ஏற்பாடு www.ivinstamil.com. ivinstamil.com செய்தி இணையதளம்.